திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவேற்றப்பட்ட முத்தான திட்டமாகும் ஏறத்தாக பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களும் தமிழ்நாட்டு அரசும் ஒன்றிய அரசிடம் இடைவிடாத கேட்டுக்கொண்டிருந்த சேலம் இரும்பு உருக்காறை திட்டம் நலவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஆறாம் நாள் எனது தலைமையில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சேலம் இரும்பு உருக்காறைக்கு அடிக்கல் நாட்டினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களையும் சுதார சாலையுடன் இணைக்கும் இணைப்பு சாலைகள் அமைக்கும் திட்டமும் அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் நிறுவன திட்டமும் இயற்றப்பட்டு எல்லா கிராமங்களுக்கும் மின் வசதி செய்து தரப்பட்டு மின் விளக்குகள் நிறுவப்பட்டன மேலும் சுமார் பல்லாயிரம் காரணி வீடுகளுக்கு மின்சார வசதி செய்து தரப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் மனிதனை மனிதனை இழுக்கும் மனிதாபிமானமற்ற சாவண்டிகள் ஒழிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பயனாளிகளுக்கு இலவச சைக்கிள் ரிக்ஷாக்கள் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் மின்சார ஒப்புதல் இலவச மின்சார வழங்கும் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் பனிரெண்டாயிரம் பெரிய பெரிய விவசாயிகள் பயனடைவாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களை குறிக்கும் நூற்று முப்பத்து மூன்று அடி திருவள்ளுவர் சிறையை இந்திய பூபாகத்தில் படையமைத்திற்கு ஈடாகத் திகழும் தென்குமரியில் நிறைவிட முடியும் என்னால் என்பது யார் பெற்ற வரமல்லவா இதயமுள்ள தமிழன் எல்லாம் உணர்ச்சியால் இந்தி எழுந்து பிரித்திட்ட எழுச்சி ஆம் புக்கடனும் தம் அரைதிரளால் முத்தமிட்டு மயக்கும் குமரி கடற்கரையும் முப்பால் யார்த்த ஞானத்தமிழையின் திருவள்ளுவருக்கு பின்முட்டும் சிறைவழித்து அதை திறந்து வைக்கும் வாய்ப்பு அமைந்ததே அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நிலைப்போக்கும் உழைப்போக்கும் இணைத்து வர வந்ததால் தமிழ்நாட்டின் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அணைக்கட்டுகள் பாலங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் அண்ணா நூற்றாண்டு நூலகம் என ஏராளமாக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன மேலும் சமூக மேம்பாட்டிற்காக முற்போக்கு சட்டங்கள் மக்களை முன்னேற்ற திட்டங்கள் என தமிழ்நாட்டை வளம் குளிக்க செய்யும் வண்ணம் பல சாதனைகளை எனது தலைமையிலான கழக அரசு சாதித்துள்ளது கேழையின் சிறைப்பில் இறைவனை காண்போம் என விளக்கத்தோடு தொடங்கிய கழக ஆட்சி தமிழ்நாடு தனி மாநிலமாகும் மாநிலமாக தொடர்ந்து இருக்கிறது வேறு எண்ணி நான் தெரிவிக்கொள்கிறேன் பெறுவதற்கு அடைகிறேன்